வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு படிப்பு இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் ரொம்ப பிரமாதமான ஒரு பெரிய ஃபேமிலியில் இல்லாமல் இருக்கலாம், நல்ல ஒரு ஹைட்டு வெயிட்டு நல்ல ஒரு கலரு எல்லாம் இல்லாமல் இருக்கலாம், படிப்பு சரியாக இல்லாமல் இருக்கலாம். அதை பற்றி நினைக்காதீங்க. இல்லை அதை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு திறமை இருக்கும், நல்ல கம்பீரமாக பேசுவீங்க, இல்லை கம்பீரமாக work பண்ணுவீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, நேர்மை இருக்கும், லைஃப்பில் முன்னுக்கு வரணும் எண்ணங்கள் இருக்கும், ஜெயிக்கணும் எண்ணங்கள் இருக்கும், நாலு பேத்துக்கு உதவி செய்யணும் எண்ணம் இருக்கும். இது போதும், இது போதும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு. இல்லாத பற்றி கவலையே படாதீங்க. இருக்கிறது என்னவோ அதை வச்சு பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான ட்ரைனிங், பயிற்சி, உங்களுக்கு தகவல்கள் எல்லாமே நாங்கள் whatsapp மூலமாக கொடுத்துட்றோம். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க. நாங்கள் வேலை வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்கிறதில்ல, வேலைக்கு உண்டான தகவல்களை தரோன்னு சொல்கிறோம். உங்களுக்கு மீன் கொடுக்கறதுக்கு பதிலாக மீன் பிடிக்க கற்றுத்தரோம். ஸோ நீங்கள் எங்கே போனாலும் போய் மீன் பிடிக்கலாம். நான் மீன் கொடுத்து உங்களை பழக்கப்படுத்திட்டேன்னா நீங்கள் வந்து இலவசத்தை மட்டும் தான் வாங்கிட்டு இருப்பீங்க. மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டேன்னா நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் மீன் பிடிச்சிருவீங்க. அது உங்கள் திறமை, உழைப்பை பொறுத்து இருக்குது. அந்த தகவல்கள்லாம் உங்கள் whatsappக்கு வரணும் அப்படின்னா நம்ம டீமில் நீங்கள் மெம்பர் ஆகணும். மெம்பர் ஆகிறது எப்படி அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் whatsapp பண்ணால் போதும். இப்போ நீங்கள் வந்து tirupur இல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பேர் குமார்னு வச்சுக்கோங்களேன், tirupur குமார், அவ்வளோதான். இது மட்டும் போட்டால் போதும். என்ன படிச்சிருக்கீங்கன்னு மென்ஷன் பண்ணிடுங்க. 8ஆம் கிளாஸா, 10ஆம் கிளாஸா, டிகிரியா, இது ஒன்று போட்டுருங்க. இவ்வளோதான். நீங்கள் chennaiயில் இருக்கிறீங்க, உங்கள் பேர் ராணின்னு வச்சுக்கோங்களேன், ராணி chennai 12th அப்படி போட்டால் போதும். இவ்வளோதான். நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதை போட்டால் போதும். வேறு எதுவுமே நீங்கள் கால் பண்ண வேண்டாம், வேறு எதுவுமே details கொடுக்க வேண்டாம். பேன் கார்டு, ஆதார் கார்டு எதுவுமே வேண்டாம். whatsappல் இதை அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு என்னென்ன தகவல் எப்படிலாம் வரும், இது எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற விவரத்தை நாங்கள் கொடுத்துருவோம். இன்னொரு விஷயம், இதை நாங்கள் இலவசமாக பண்ண மாட்டோம். இலவசமாக பண்ணால் வேல்யூ இருக்காது, உங்களுக்கும் வேல்யூ இல்லை, நம்ம கொடுக்குறதுக்கும் ஒரு சரியாக இருக்காது. அதுக்குன்னு ஒரு சின்ன கட்டணம் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம், பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அது என்ன கட்டண விவரங்கிறது நாங்கள் whatsappல் தகவல் மூலமாக கொடுக்குறோம். முழுசாக படித்து பாருங்கள். எந்த ஒரு தொழிலுக்கும் வேலைவாய்ப்புக்கும் நீங்கள் வரணும்னா கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இருந்ததுன்னா ஜெயிச்சிடலாம். நிறைய பேர் டிவி, பேப்பர் நிறைய பார்த்து வேலைவாய்ப்புக்கு அப்ளிகேஷன் பண்ணுறீங்க. அதே மாதிரி தான் இந்த மெத்தட் உங்களுக்கு whatsappலேயே நாங்கள் கொடுத்துறோம். நீங்கள் டிவி பார்க்குறதுனாலும் மாதம் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுறீங்களா, பேப்பர் வாங்கணும்னா டெய்லி பேப்பர் காசு கொடுத்து வாங்குறீங்களா, அந்த மாதிரி இந்த whatsappல் வர்றதுக்கு ஒரு சின்ன சார்ஜ் வச்சுருக்கோம். அந்த details எல்லாமே whatsappல் அனுப்புகிறோம். பாருங்கள். பொறுமையாக நீங்கள் பார்த்து ஜெயிக்கும்போது கண்டிப்பாக உங்களை 4 பேர் ரோல் மாடலாக எடுத்துக்குவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் கஷ்டம்லாம் நீங்கிடும். நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, நல்லா ஜெயிச்சு 4 பேருக்கு ரோல் மாடலாக வருவீங்க. உழைப்பும் தன்னம்பிக்கையும் போதும் உங்களுக்கு. சரிங்களா? எங்கெங்கே என்னென்ன தகவல்கள், அரசு வேலைவாய்ப்பில் எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணலாம், என்ன மாதிரி கான்ட்ராக்ட் எடுக்கலாம், எப்படி பார்ட் டைம் business பண்ணலாம், வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம், எந்தெந்த பேங்க்கில் தொழிலுக்கு கடன் தராங்க, எந்தெந்த பேங்க்கில் வட்டி கம்மி, எப்படி அந்த கடனை வாங்குறது, எல்லா details உம் நாங்கள் வந்து அழகான முறையில் தினமும் ஆடியோ மூலமாகவும் வரும், படிக்கிற மூலமாகவும் ஃபோட்டோஸ் மூலமாகவும் வரும். ஓகேவா? பயன்படுத்தி பாருங்கள், நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். இதற்கு நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சி வந்தால் போதும். வேறு நீங்கள் எதுவுமே எங்களுக்கு நீங்கள் தர வேண்டாம், வர வேண்டாம். அதேமாதிரி மாதம் மாதம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஒரு போன வாரம் கூட நாங்கள் tirupur இல் பண்ணோம். இதே மாதிரி கன்னியாகுமரி, chennai, மதுரை, சேலம், erode, விழுப்புரம் இப்படி வந்துக்கிட்டே இருப்போம். பாண்டிச்சேரி எல்லா பக்கமும் வந்துகிட்டே இருப்போம்.
ஸோ அந்த டைமில் வரும்போது நீங்கள் அதில் கலந்துக்கலாம் ஃப்ரீயாக. இது இல்லாமல் நீங்கள் இல்லாமல் வேறு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுவோம். அதாவது நம்ம மெம்பர்ஸ் இல்லாமல் வந்தாங்கன்னா சார்ஜ், நம்ம மெம்பர்ஸுக்கு free. அந்த மெம்பர் எப்படி ஆகணும்? whatsappல நீங்கள் குழுவில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டு. எல்லா விதமான details உம் தரோம். சரிங்களா? எது வேணுங்கிறது நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தைரியமாக இருங்க. கண்டிப்பாக இறைவனும் இயற்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயத்தை கொடுப்பாங்க. உழைப்பும் தன்னம்பிக்கையும் நேர்மையும் தேடலும் இருந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. சரிங்களா? whatsapp பண்ணுங்கள். எல்லாமே சுபிட்சமாக இருக்கும், அழகாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.